ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, திருப்பூர் கனியாம்பூண்டியில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய கார்மெண்ட்ஸ் யூனிட்டுக்கு தான் வந்து பெண் பணியாளர்கள் மட்டும் அதிகமாக கேட்டிருக்காங்க. அந்த கம்பெனியோட வீடியோஸ் ஃபுல்லாகவே போட்டிருக்கேங்க. வீடியோ பாருங்கள், செம்மையாக இருக்கும் கம்பெனி. இந்த மாதிரி ஒரு கம்பெனி பெரிய மால் மாதிரி இருக்குங்க கம்பெனி. உள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் கம்பெனி. அதே மாதிரி நீட்னஸ்ஸு, நீங்கள் உள்ளே ஒர்க்கிங் பண்ணுறது எல்லாமே அவ்வளோ சேஃபாக எப்படி ஒர்க் பண்ணணும் எல்லாமே, நீங்கள் ஒர்க்கிங் உள்ளே ஒர்க் பண்ணுறது, உங்கள் கேன்டீனு, கம்பெனி வீடியோஸ் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வரலையும் நான் போட்டிருக்கேன். வீடியோ பார்த்துங்க. வெளியூர்லேருந்து வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ பெரிய கம்பெனியில் சாப்பாடு, ரூமு ரெண்டுமே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்கேயுமே அமையாது. கண்டிப்பாக பார்த்துங்க, வீடியோ பாருங்கள், கம்பெனியை பாருங்கள். கம்பெனி சுற்றி சுற்றி எங்கே நீங்கள் லொக்கேஷன் போட்டாலுமே கம்பெனி தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஃபுல் வீடியோ, ஃபுல் ஃபோட்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க நமக்கு. அதே மாதிரி சேல்ரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் சேல்ரி வந்து டுவெல் தௌசண்ட்ங்க. சாப்பாடு, ரூமு ரெண்டுமே ஃப்ரீயாக கொடுத்து டுவெல் தௌசண்ட்னு. ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ட்ரைனிங் சொல்லி கொடுக்குறாருங்க. வர்றவங்களுக்கு ஃபுல்லாகவே டைலர் கற்றுக்கணுன்னு விருப்பம் உள்ளவங்க எவ்வளோ பேர் என்னமோ கனவு கண்டிருப்பீங்க. டைலர்லாம் நம்ம மிஷின்லாம் கால் வச்சுருக்கோமா, திருப்பூரில் போயிட்டு பெரிய பெரிய பவர் மிஷின்லாம் எப்படி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு. ஃப்ரீயாக எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு இவ்வளோ பெரிய கம்பெனியில் வந்து ட்ர ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுத்து, சாப்பாடு ரூம் கொடுத்து, ப்ளஸ்ஸு வந்து உங்களுக்கு சேலரியோட கூடிய ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு பன்னெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து மூணு மாதம் உங்களுக்கு வந்து ட்ரைனிங். இந்த மூணு மாதம் ட்ரைனிங்கில் நீங்கள் பதினஞ்சு நாள்லேயே நீங்கள் வந்து நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா பதினஞ்சு நாள்லேயே தூக்கி உங்களுக்கு வந்து இன்னும் சேலரி அதிகப்படியான சேலரியில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. உங்கள் ஸ்கில்லை பொறுத்து நீங்கள் மூணு மாதத்துலேயும் கற்றுக்கலாம், பத்து நாள்லேயும் கற்றுக்கலாம், ஒரு வாரத்துலேயும் கற்றுக்கலாம், இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் கற்றுக்கலாம். சிங்கர், ஓவர்லாக், ஃபேட்லாக்கு, எஃப்எக்ஸ் மிஷினு, எந்த மிஷினில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ அந்த மிஷினில் உங்களுக்கு உட்கார வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக்கு வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லை, எனக்கு வந்து வர்ற பீப்புள் வந்து கரெக்டாக வந்து டைலரிங் நல்லா பழகிட்டு அவங்களே நம்ம கம்பெனியில் வச்சு வேலை வாங்கினோம்னா நல்லாயிருக்குன்னு சொல்லி அந்த ஓனர் வந்து ஒரு நல்ல ஒரு இதை ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. வேலைக்கு வரணும், வெளியூர்லேருந்து வந்து தங்கி வேலை பார்க்கணும்னு நினைக்கிற பெண் பணியாளர்கள் அனைவருமே வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பை வெளியூர்லேருந்து வந்து தங்கி வேலை பார்க்கணும்னு நினைக்கிற பெண் பணி பெண் பணியாளர்கள் அனைவருமே வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற பெற்றோர்கள் அனைவருமே வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு நினச்சிட்டு தயவுசெய்து வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கெங்கேயோ கொண்டு கண்ணுக்கு தெரியாத இடத்துலலாம் விடுறீங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனி வீடியோஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடுத்து, இதான் கம்பெனியோட ரிசப்ஷனுங்க. ரிசப்ஷனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கம்பெனி என்ட்ரன்ஸில் ரிசப்ஷனு இங்கே வந்து உட்காந்து தான் உங்களை வந்து இன்டர்வியூ எடுத்து தான் உள்ளே கூப்பிடுவாங்க கம்பெனிக்குள்ளே.
இது ரிசப்ஷன் உள்ளே உட்காந்துருக்காங்க. இதான் ரிசப்ஷனு. இது ஹெச்ஆர் ஹாலுங்க. உள்ளே பேசிகிட்டு இருக்க இடம் வந்து ஹெச்ஆருங்க. இங்கே தான் வந்து மீட்டிங் எல்லாமே ஸ்டாஃப் படித்தவங்களுக்கு வந்து எல்லாமே இன்டர்வியூ நடக்கிற இடம் இது. கம்பெனி வந்து இவ்வளோ ஒரு நீட்னஸ், பெரிய மால் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க கம்பெனி. பாருங்கள், இதெல்லாம் ஸ்டாஃப்ஸு வந்து உட்காந்தாங்கன்னா வெயிட்டிங் ஹாலுங்க. அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க கம்பெனி. அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குறது வந்து எவ்வளோ சேஃபாக வேலை பார்க்குறீங்கன்னு அடுத்து வருது பாருங்கள். எப்படி பாருங்கள், எல்லாம் கோட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு நீட்டாக எவ்வளோ நீட்டாக வேலை பார்க்குறாங்க பாருங்கள். எல்லாம் உட்காந்துக்கிட்டு தலைக்கு கவர் வரலையும் மாஸ்க் வரலையும் இவ்வளோ சேஃபாக எங்கேயுமே வந்து பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சேஃபாக உங்களுக்கும் சேஃபு, உங்கள் ஹேருக்கு சேஃபு, உங்கள் ஹெல்த்துக்கு சேஃபு. இந்த அளவுக்கு வந்து எந்த எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ சேஃபாக பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் படித்த பசங்களுக்கு ஃபைனல் செக்கிங் வேலை பார்த்துட்ருக்காங்க. எல்லாருக்குமே யூனிஃபார்ம் மாதிரியே பண்ணி கொடுக்குறாங்க. அருமையான ஒரு சிஸ்டங்க. இந்த மாதிரி சிஸ்டம் வந்து திருப்பூரில் எங்கேயுமே இருக்காது. அவ்வளோ அருமையாக இருக்கும். கம்பெனி எல்லாமே நீட்னஸாக இருக்கும். வாங்க, வந்து வேலையை பழகுங்க. வேலையை பழகிட்டு நல்லா சம்பாதிங்க. அருமையான சேல்ரிங்க. வேலையை கற்றுக்கிட்டிங்கன்னா டைலருக்கு வந்து எங்கேயும் கொடுத்துடாத அளவுக்கு சேல்ரி பண்ணி கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக் ஸ்டோரேஜ் ஏரியா, இது எல்லாமே ஃபேப்ரிக்குங்க. ஸ்டோரேஜ் பண்ணுற இடம் எப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். வேலை பார்க்குற ஒவ்வொரு எல்லா கம்பெனியில் உள்ள எல்லா ஏரியாவும் உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருப்பேன். இது வந்து ஃபினிஷிங் ஏரியா, அயனிங் செக்ஷன் பாருங்கள். எல்லாருமே லென்த்துக்கு ஐம்பது மிஷின் இருக்குங்க, ஐம்பது பேர் இருக்குங்க அயன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு கட்டிங் செக்ஷன். கட்டிங் செக்ஷன்லையும் பாருங்கள், எல்லாருமே மாஸ்க் போட்டு எவ்வளோ நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல், டஸ்ட்டு படியாமல், ஹெல்த்துக்கும் ரொம்ப வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ரொம்ப சேஃபாக வேலை பார்க்குறாங்க. இது எல்லாமே கட்டிங் செக்ஷனு. அங்கிட்டு லே செக்ஷனு, எங்கிட்ட கட்டிங் செக்ஷனு. அங்கிட்டு லேடிஸ் வந்து கட்டிங் ஸ்டிக்கர் அடிச்சிட்ருக்காங்க. இவ்வளோ ஒரு சேஃபாக வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். வெளியூர்லேருந்து வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து கட்டிங் பண்ணது வந்து சைஸ் வைஸ் வந்து பிரித்து வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்டிக்கரிங் அடிக்கிறதுக்கு எடுத்துகிட்ருக்காங்க. கட்டிங்கில் வேலை தே வேணும், ஸ்டிக்கரிங் அடிக்கிற வேலை வேணுங்கிறவங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுவும் தனியாக இருக்குங்க. பாருங்கள், இது கட்டிங் லேயர் பண்ணுறது. ஒவ்வொரு செக்ஷன் வாரியாக உங்களுக்கு வந்து போட்டு எந்தெந்த செக்ஷனில் என்ன மாதிரி வேலையெல்லாம் இருக்கோ அனைத்து விதமான செக்ஷனையும் உங்களுக்கு வந்து ஃபோட்டோவில் உள்ள அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுட்டு வந்து கிட்டத்தட்ட இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. அறுநூற்றம்பது பேருக்குமே டெய்லி மூணு வேளையும் சாப்பாடு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. மூணு வேளை சாப்பாடு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு டீ ரெண்டு டைம் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன வேலை வேணுமோ அந்த வேலைக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் ஃபீல்ட்லேயே ஊதியமும் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, ரூம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்கேயுமே அமையாது. நம்ம திருப்பூரில் கனியாம்பூண்டியில் தான் இந்த கம்பெனி அமைஞ்சிருக்கு.
நீங்கள் திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். அங்கேருந்து நான் லொக்கேஷன் சொல்கிறேன். இல்லை நாங்களே கொண்டு விட்டுருவோம். இல்லை கம்பெனிலேருந்து இன்ஃபார்ம் பண்ணோம்னா அங்கேருந்து கொண்டாந்து உங்களை வந்து விட்டுருவாங்க. அவங்களேருந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு பத்து பேர் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கும் சார், எங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு பத்து பேர் இருக்குன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே வாகன வசதி அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. இது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேன்டீனுங்க. கேன்டீனில் வந்து டிவி வசதியோடு உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி கேன்டீன் வசதி. இது ஜஸ்ட் ஒரு ப ஒரு சைடு மட்டும்தான். அதாவது வந்து லேடிஸு ஹாஸ்டல் அது. அந்த ஹாஸ்டலில் உள்ளே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி லேடிஸ் வந்து அங்கே பாருங்கள், அவங்க ஹாஸ்டல்லேருந்து வெளியில் வர்றாங்க. வேலைக்கு வெளியில் கிளம்பி வர்றது தான் அந்த இடம். அங்கேயும் வந்து வார்டன் இருப்பாங்க. எவ்வளோ சேஃபாக அங்கேருந்து இறங்குறாங்கன்னு பார்த்துங்க. பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களை வந்து நம்பி அனுப்பலாம். பாருங்கள் எவ்வளோ சேஃபு, கேட்டு எல்லாம் காம்பவுண்டு சுற்றி காம்பவுண்டு, பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சேஃபாக இருக்கும். பிள்ளைங்களை இங்கே விட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க மாதிரியே பார்த்துக்குவாங்க. அவ்வளோ சேஃபாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது பாருங்கள், உட்காந்து சாப்பிட்ற இடத்த பாருங்கள். இதான் நீங்கள் உட்காந்து சாப்பிட்ற இடம், கேன்டீனு. எல்லாருக்குமே தனி தனி டேபிள் சேரு எல்லாம் நீட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னா. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக வந்து ஒரு அருமையான வாய்ப்பு, அருமையான தருணம், உங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கான அருமையான தருணம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறோம் நம்ம கதிர் அபர்ணா யூடியூப் சேனல் மூலியமாக. எங்கெல்லாம் நல்ல நல்ல கம்பெனிலேருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கோ அது எல்லாமே நம்ம போய் டைரெக்டாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து நம்ம சேனல் மூலியமாக நம்ம மக்களுக்கு வந்து யூஸ் ஆகட்டுமேன்னு சொல்லி ஒரு சோசியல் ஒர்க் மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம மக்கள் வீடியோ பார்க்குற அனைவருமே வந்து நம்ம சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதேமாதிரி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஏரியாவில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, வேலை பக்கத்தில் உங்கள் வீட்டில் பக்கத்தில் யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் வந்து நம்ம சேனலை வந்து ஃபார்வர்டு பண்ணுங்கள். இது எல்லாமே ஸ்டாஃபுங்களுக்கு உள்ள கேன்டீனுங்க. படித்தவங்களுக்கு ஸ்டாஃப் கேட்டகரிக்குன்னு வேலை இருக்குது. அவங்களுக்கு உள்ள கேன்டீனில் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பண்ணிட்டு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓனர் வந்து அவ்வளோ அருமையான டைப்புங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை பேசுவதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சிங்கர் வேலை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க சிங்கர் லைனை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது ஃபுல்லாக சிங்கர் லைனுங்க. அங்கிட்டு இருக்கிறது ஓவர்லாக் லைனுங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து மிஷின் எல்லாமே இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்திங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.